அருமை தம்பி துணை முதலமைச்சர் உதயநிதி அவருக்கு சங்க தலைவர், அனைத்து அனைத்து ஓய்வு பெற்ற சங்கத்தின் தலைவர் தம்பி உதயநிதிக்கு ஒரு கோரிக்கையை விடுக்கி வைக்கிறேன். சங்கமும் சேப்பாக்கத்தில் தான் இருக்குது அலுவலகமும். என்ன என்றால் பள்ளி கல்வித்துறையில் பணிபுரியும் இரவு வாட்ச்மேன், பகல் வாட்ச்மேன்களை தலைமை ஆசிரியர்கள் வேலை வாங்குகிறார், அது பரவாயில்லை. மற்ற ஆசிரியர்கள் அவர்களை ஒரு இது மாதிரி கீழ்த்தனமாக நடந்து கொள்கிறார்கள். இங்கே போ, அங்கே போ, இங்கே வா, அங்கே பான்னு. அந்த நேரத்தில் ஏதாவது பிள்ளைகள் காணாத போனாலோ இல்லை, ஏன்னு கேட்டால் இப்போ கால உணவு தமிழக முதலமைச்சர் அருமை நண்பர் மு க ஸ்டாலின் அவர்கள் அருமை நண்பர் கொண்டு வந்த அந்த ஸ்கீமை அதுக்காக அப்ப அந்த பிள்ளைங்க எல்கேஜி யூகேஜி பசங்க திடீர்னு இவர் எங்கடா வெளியே விட்டு டீச்சர் வெளியே விட்டா அந்த நேரத்தில் ஏதாவது ஒரு குழந்தை வெளியே போயிட்டு காணாத போய் விட்டால் அதற்கு அந்த வாட்ச்மேன் தான் பொறுப்பாவான். ஆகையால் வாட்ச்மேன் அவர்களை எந்த ஒரு இதுக்கும் அனாவசியமாக வெளியே அனுப்பக்கூடாது. ஏனென்றால் அவர்கள் பாதுகாவலர்கள். அந்த பள்ளிக்கூடத்தை காலையிலிருந்து பள்ளி முடிய காலையில திறப்பதிலிருந்து முடிப்பது வரை அவர்களுடைய பொறுப்பு அந்த பள்ளியின் காவலர்கள் மீது. அவர்களை கண்ட இடத்திற்கு இங்க போ, அங்க போ, மதியத்துல போ, அது மாரி அனுப்பலாம். அதே மாதிரி தலைமை ஆசிரியர் அவர்கள் மெயின் பில்டிங்காக Riban billding அம்மா மாளிகைக்கு அனுப்பலாம். ஏனென்றால் தலைமை ஆசிரியர்களோ ஆசிரியர்களோ சில பில்லுகள், சில வந்து இன்கிரிமெண்ட்டு, அதுமாரி இருக்குது, சில லீவு, அது மாதிரிலாம் இருக்கும். அதுமாரி தலைமை சென்னை மாநகராட்சிக்கு அனுப்பலாம் கல்வித்துறைக்கு. அதை தவிர்த்து சன் சொந்த வேலைக்கு பேங்க்குக்கு போயிட்டு வா, சில சொந்த வேலையில எங்கள் வீட்டு வேலை செய்ய அந்த வேலை வாங்குறதுக்குலாம் கார்பரேஷனு என் ஒரு பொழுதும் அவர்களுக்கு சம்பளம் கொடுக்கவில்லை. தலைமை ஆசிரியர்கள் என்ன கூறுகிறார்களோ அது அதை வைத்து தான் அவர்கள் வேலை செய்ய வேண்டும். பசங்கள் ஒரு பசங்களும் கூட வெளியே போகாத அளவுக்கு அவர்கள் பார்க்க வேண்டும். எந்த ஒரு புள்ளியும் வெளியே போய் துணைந்து விடக்கூடாது. எந்த ஒரு புள்ளிக்கு புள்ள அடித்து விடக்கூடாது. ஏன்னா லஞ்ச் டைம்ல ஒன்னோட ஒன்று சண்டை போட்டுக்கும். ஆகையால் தயவு செய்து அதிகாரிக்கு தெரிவிப்பதும் அதிகாரிகிட்ட தமிழக துணை முதலமைச்சர் அவர்கள் நீங்கள் அறிவுறுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் தமிழக முதலமைச்சர் முதலமைச்சருக்கு நான் ஏற்கனவே ஒரு கோரிக்கை விடுத்திருக்கேன். தமிழக துணை முதலமைச்சர் அருமை நண்பர் மகன் உதயநிதி அவர்களுக்கு இதன் காணொலி மூலமாக உங்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால், கல்வித்துறை கல்வித்துறை அமைச்சர் கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கு கல்வித்துறை அமைச்சர்களுக்கும் இதை நான் தெரிவிப்பது என்னவென்றால், நீங்கள் கல்வித்துறை அமைச்சராக இருக்கிறீர்கள். ஏனென்றால் ஒரு குழந்தை ஏதாவது ஒன்று நடந்து விட்டால் வாட்ச்மேன் மட்டும் இது பாதிக்காது, தலைமை ஆசிரியரையும் பாதிக்கும். ஆட்சி சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு உடனே கொடி தூக்க ஆரம்பித்து விடுவார்கள். அதனால் தயவு செய்து டீச்சர்கள் கேட்டால் நான் வந்து இத்தனை வருஷம் இருக்கிறேன், அத்தனை வருஷம் இருக்கிறேன் டீச்சர்கள் சொல்வது தவறு. ஒருவர் தொடர்ந்து ஒரு பள்ளியில் ஐந்து வருடம் இருக்கலாம். ஆனால் இப்பொழுது இருக்கிற ஆசிரியர்கள் முப்பது வருடம் நாற்பது வருடம் ஒரே பள்ளியில் டேரா வைத்துக் கொண்டு இருக்கிறார்கள். ஆகையால் தயவுசெய்து தமிழக துணை முதலமைச்சர் அவர்கள் இதை கவனத்தில் கொண்டு கல்வித்துறை அமைச்சருக்கு கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் தம்பி உதயநிதி அவர்களும் கல்வித்துறைக்கு அறிவுறுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதை தாழ்மையோடு இந்த கோரிக்கையை விடுவிக்கிறேன். அதனால் வாட்ச்மேன்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் இல்லை. குறைந்த சம்பளத்தில் வேலை செய்கிறார்கள். பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு வேலை செய்கிறார் வாட்ச்மேன்கள். பன்னெண்டு ஹவருக்கு வந்து பன்னெண்டு ஹவர் வேலை செய்கிறார். காலையில ஆறு மணிக்கு வந்தால் சாயங்காலம் அஞ்சு ஆகி விடுவது அவர்கள் வீட்டில் போய். இதில் ஆறு ஹவர் அப்படி பார்த்தா பதினொன்று ஹவர் வேலை செய்கிறார்கள். அவர்களுக்கு சம்பளம் வெறும் பன்னெண்டாயிரம் ரூபாய். எந்த விதமான அலவன்ஸும் கிடையாது, எந்த விதமான பிடிப்பும் கிடையாது. திடீர் ஒரு ஒரு வாட்ச்மேன் போறான் ரிப்பன் பில்டிங்கு, ஏதோ யதார்த்தமா ஏதோ நடக்குது. நடந்த போது அவர்கள் குடும்பத்தை யார் காப்பாற்றுவது? ஆகையால் அவர்கள் சம்பளத்திலிருந்து ஏதாவது ஒரு பிடித்தம் செய்து அவர்கள் ஏதாவது நடத்துமையானால் அவர்களுக்கு அந்த பணம் அவர் குடும்பத்தையும் இல்லை அவர் மெடிக்கல் செலவுக்கும் உதவட்டும் உதவட்டும் என்று சொல்லி இந்த கோரிக்கையை விடுவித்து இந்த கோரிக்கையை நீங்கள் பரிசீலனை செய்து செய்ய வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.